இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி மந்த்துக்கான ஸ்டாக் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பார் கலப்பை, அடுத்து வந்து பாத்தி கலப்பை வாய்க்கால் போடுறதுக்கு, அப்புறம் அஞ்சாம் கலப்பை, ஏழாம் கலப்பை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் tractor க்கு, இது மாதிரி எல்லா கலப்பையுமே இப்போதைக்கு நம்மள்ட்ட மேக்ஸிமம் அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் கேட்பீங்க, இப்போ போன மாதம் ஏன் வந்து நீங்கள் ஸ்டாக் அப்டேட் வீடியோ போடலைன்னு. போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலப்பையுமே வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அதனால் இப்போ நம்ம ரெடி பண்ணி இப்போ ரெடி ஸ்டாக் வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வீடியோஸ் போடுறோம். இப்போ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ 11ஆம் கலப்பெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அது எதுக்கு போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு நம்ம சோளப்பெட்டி, கடலப்பெட்டி இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி ஏற்றலாம், அதுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதோட அப்டேட்ஸும் வந்து ரொம்ப சீக்கிரமாக நம்ம சேனலில் வரப்போகுது. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் சோளம் கடல போடுறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து பெட்டி வந்து வேணும் அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.